ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு வீடை தாங்க பார்க்க போகிறோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் அடுத்த தெங்கம்புதூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். 16 அடி பாதை வசதியோட அப்ரூவல் லேண்டு, அப்ரூவல் அதாவது இந்த ஏரியாவெல்லாம் பழைய அப்ரூவ்டுங்க. அப்ரூவ்டு லேண்டில் தான் இந்த வீடை வந்து இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்குற வீட்டோட எலிவேஷன் தான் பார்க்குறோம். ஃப்ரண்டேஜ் இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 4 சென்ட் டோட்டலாக பார்த்திங்கன்னா 4 சென்ட்டு. 4 சென்ட்டுக்கு ஒரு 100 லிங்க்ஸ் கம்மியாக இருக்கும். வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு முகம், அதாவது வீடை பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்குது. மொத்தம் டோட்டலாக ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டு நமக்கு வந்து வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக நமக்கு 1400 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த வீடு வந்து இருக்குது. சின்ன கார், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஆல்டோ 800 வேகனார் இந்த மாதிரி கார் நமக்கு பார்க்கிங் பண்ணிக்கலாம், பைக்கை விட்டுக்கலாம். சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% ஆயிருக்கு. அதாவது மீதி ஒர்க்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெயிண்டிங் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி பின் சைடில் கொஞ்சம் நமக்கு பார்க்கிங் டைல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் வீடு. பின் சைடில் கொஞ்சம் இடம் விட்டு தான் இந்த வீடை வந்து இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டீ கூட்டில் தான் வுட் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக அந்த வீட்டுக்கு வந்து டீ கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்க்குறீங்க, பிரம்மாண்டமான ஹாலுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு வித் வந்து நமக்கு ஒரு ஸ்டடி ரூமும் இருக்குது. இந்த வீட்டுக்கு மொத்தம் 2 பெட்ரூமு, அதோட சேர்ந்து ஒரு ஸ்டடி ரூமும் இருக்குது, பூஜை ரூம் இருக்குது. எல்லாமே கிச்சனில் இருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 30க்கு 12ங்கிற கணக்கில் போட்டிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். நம்ம வந்து பார்க்குற வீட்டோட பெரிய பெட்ரூம் 12க்கு 16ங்கிற கணக்கில் பெட்ரூம் செட் பண்ணியிருக்காங்க. கீழே உள்ள பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது ஒரு ஸ்டடி ரூம். நம்ம பார்க்குறது இப்போ ஒரு ஸ்டடி ரூம். கீழே அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்குறீங்கன்னா நமக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு ஸ்டடி ரூமும் இருக்குது. நமக்கு அது ஒரு சின்ன பெட்ரூமாக வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சேர்ந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பூஜா ரூமும் இருக்குது. பூஜா ரூமும் இருக்குது. எல்லாமே அதாவது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 90% வேலை முடிஞ்சிருக்கு. அதை பாக்கி உள்ள நமக்கு ஒரு 10% பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் நமக்கு வந்து இந்த வீட்டோட பெயிண்டிங் ஒர்க்கு மட்டும்தான் நமக்கு பாக்கி இருக்குது. நீங்கள் அதுவும் நீங்கள் நமக்கு இது வேணும் எங்களுக்கு எல்லாம் பண்ணித்தாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு ரேட்டில் நம்ம பண்ணி தரலாம். கிச்சன் பார்க்குறீங்க, கிச்சன் வந்து 10க்கு 10ங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. பின் சைடில் நமக்கு வந்து இடம் விட்டுருக்காங்க. பின் சைடில் எப்படி பார்த்தாலும் ஒரு சென்ட்டுக்கு மேலே தான் இருக்கும். ஒரு சென்ட் கன்ஃபார்மாக ஒரு சென்ட் இருக்கும். போர்வெல் வசதி, அதாவது பார்த்திங்கன்னா போர் தண்ணி நமக்கு வசதி இருக்குது. வீட்டுக்குள்ளால இவங்க வீட்டிலே இவங்க செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, அதோட மீட்ரு தான் இது பார்க்குறீங்க. மேலே நம்ம பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெட்ரூம் அதே சைஸு கீழே இருக்கிற அதே 12க்கு 16ங்கிற கணக்கில் மேலேயும் ஒரு பெட்ரூம் இருக்குது. வீடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் எல்லாம் சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வீட்டோட மேலே அதாவது பார்த்திங்கனாக்கி ஃப்ளோரில், அதாவது மேலே ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக தர ஓடெல்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க.
வந்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் பண்ணணும். ஒரு பெயிண்டிங் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஒரு கலர் சொன்னீங்கன்னா நம்மளே கிளியராக பெயிண்டிங்லாம் பண்ணி தந்துடுவோம். சுற்றிலும் பார்க்குறீங்க, சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீடுகள், அதாவது ஏராளமான வீடுகள் வந்திருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு தெங்கம்புதூர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். எல்லா வசதிகளும், எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்கிற ஒரு ஏரியா. அதாவது பார்த்தீங்கன்னா தெங்கம்புதூரில் நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. ஒரு காலத்தில் தியேட்டர் வர இருந்த ஒரு ஏரியா தான். சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து, பெட்ரோல் பங்க்கில் இருந்து, பேங்க்கில் இருந்து, மீன் கடையில் இருந்து எல்லாமே. மீன் கடைனா பெரிய மீன் கடை இருக்குங்க இங்கே பக்கத்தில் இருந்து. மீன்லாம் ஃப்ரெஷ்ஷு மீன் கிடைக்கிற ஏரியா. தெங்கம்புதூர் ஏரியானாலே செழிப்பான ஏரியா. நமக்கு இந்த வீட்டுக்கு கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 47 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் இருந்தும் நமக்கு வந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசலான்னு சொல்லியிருக்காங்க ஓனரு. பார்க்குறீங்க, சுற்றிலும் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்கன்னா நல்ல குடியிருப்பு நிறைந்த ஏரியா. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா உடனே கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you.